சற்று முன் ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்திய Stalin கொலைக்கான காரணம் அடுத்தடுத்து வெளிவந்த அதிர்ச்சி பின்னணி. அதாவது தமிழக பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் சென்னை பெரம்பூர் வேணுகோபால் சாமி தெருவில் இவருடைய பழைய வீடு இருந்தது. இதை இடித்து தற்போது புது வீடு கட்டி வருகிறார். வழக்கமாக மாலை நேரத்தில் அங்குதான் நிற்பார். அந்த வகையில் வீட்டு கட்டுமான பணிகள் குறித்தும் நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார். அப்படித்தான் நேற்று முன்தினம் மாலையும் ஆம்ஸ்ட்ராங் வீட்டு முன்பு நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு உணவு டெலிவரி செய்பவர்கள் போல உடையணிந்து வந்த மர்ம கும்பல் திடீரென ஆம்ஸ்ட்ராங்கை அரிவாளால் சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றனர். கண் மூடி திறப்பதற்குள் ஆம்ஸ்ட்ராங் இரத்த வெள்ளத்தில் அங்கேயே சரிந்தார். அவருடன் நின்று பேசிக் கொண்டிருந்தவர்களுக்கும் அரிவாள் வெட்டு விழுந்தது. இதில் படுகாயமடைந்த ஆம்ஸ்ட்ராங் உடனடியாக தனியார் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டார். இருந்தாலும் ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டது. மக்கள் நடமாட்டம் இருக்கும் பகுதியில் மாநில கட்சி தலைவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வந்தது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக எட்டு தனிப்படைகள் அமைத்து போலீசார் விசாரணை நடத்தினார்கள். இதில் முதலில் சம்பவம் நடந்த நான்கு மணி நேரத்திற்குள் சென்னை அண்ணா நகர் காவல் நிலையத்தில் எட்டு பேர் சரணடைந்ததாக தகவல் வெளியானது. ஆனால் அவர்கள் எட்டு பேரும் காவல் நிலையத்தில் வந்து ஆஜராகவில்லை, காவல்துறையினால் கைது செய்யப்பட்டவர்கள்தான் என்று போலீசார் தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில்தான் சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலிருந்து நள்ளிரவு ஒரு மணி அளவில் அவருடைய உடல் வீட்டுக்கு வந்தடைந்தது. வாகனத்தின் முன்னும் பின்னும் பகுஜன் சமாஜ் கட்சி ஆதரவாளர்கள் மத்தியில் ஆம்ஸ்ட்ராங் உடல் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. வழிநெடுகிலும் அவருடைய ஆதரவாளர்கள் கதறி அழுதபடி வந்தனர். அது மட்டுமில்லாமல் இறுதி அஞ்சலி இன்று நடக்கிறது. இதற்காக அவருடைய உடல் அவருடைய இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. அநேகமாக பெரம்பூரில் உள்ள முக்கிய இடத்தில் அவருடைய உடல் புதைக்கப்படலாம் என்ற ஆலோசனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு முதலமைச்சர் Stalin அவர்கள் நேரில் வந்து இறுதி அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். சென்னையில் மிகப்பெரிய அளவில் படுகொலை செய்யப்பட்டாலும் பல்வேறு விமர்சனங்களை தாண்டி முதலமைச்சர் Stalin அவர்கள் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். ஏனென்றால் எதிர்க்கட்சிகள் இதுதான் நல்ல சந்தர்ப்பம் என்று கருதி திமுகவையும் Stalin அவர்களையும் கடுமையாக விமர்சித்து வந்தார்கள். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் Stalin அவர்கள் தைரியமாக நேரில் வந்து அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டு வருகிறது.